ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பவுடர் அரைச்சி சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வறுவலுக்குரிய மீன் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு வாங்க நம்ம இதை ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு என்னென்னலாம் அரைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிறையா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உங்களோட மீனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பொருளுமே மீன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் நிறையா சீரகம், ஒரு ஸ்பூன் நிறையா சோம்பு, அதே ஒரு ஸ்பூன் நிறையா மிளகும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மீனுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் போட்டுக்கலாங்க. உப்பு உரப்பு இதெல்லாம் கரெக்டாக போட்டோன்னா மட்டுமே மீன் வறுவல் நமக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு கம்மியானாலோ காரம் கம்மியாக இருந்தாலோ நமக்கு வறுக்கும்போது அது டேஸ்ட் இருக்காது. ஸோ இது ரெண்டையும் கரெக்டாக போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு பூண்டு போடுறோம். நான் பெரிய பல் பூண்டுனால ஒரு ஆறு பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது மட்டும் இருந்தாலே போதுங்க. நீங்கள் லேசாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு இதோட தடவி நல்லா வச்சிடணுங்க. நல்லா இந்த மாதிரி அதில் கோட் பண்ணி நம்ம வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட இந்த மசாலா நல்லா ஊறட்டும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாங்க, வெளியவே வச்சுருந்தாலே போதும். ஒன் ஹவர் நல்லா இந்த மசாலா ஊறுச்சுன்னா நம்ம மீன் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது அந்த மசாலாலாம் பிரியாமல் நமக்கு சூப்பராக இருக்குங்க. ஆயிலெலாம் விட வேண்டாம், நீங்கள் எதுவுமே விட வேண்டாம். இந்த மாதிரி மசாலாவை தடவிட்டு ஒன் ஹவர் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாலே போதும். இந்த மாதிரி மசாலா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எண்ணெய் பி எண்ணெயில் போடும்போது மசாலா பிரியாது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக போட்டு இந்த மாதிரி நான் மூணு நாலு மீன் சேர்த்து ஒவ்வொரு பேட்சுக்கும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நம்ம மீன் போட்ட உடனே திருப்பாதீங்க, ஒரு நாலஞ்சு செகண்ட் கழித்து நீங்கள் திருப்பி விடுங்க. உடனே திருப்பினீங்க அப்படின்னா மீன் உடஞ்சிரும். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா திருப்பி விடுங்க. நல்லா அது மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் நம்ம விட்டுறணுங்க. ரொம்ப ஹையில் வச்சுக்காதீங்க, அப்பப்போ பார்த்து சிம் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கே தெரியும் அந்த மசாலாலாம் நமக்கு எதுலேயுமே உதிர்ந்து வரல பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒன் ஹவர் அதை நல்லா ஊற விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மசாலாலாம் கண்டிப்பாகவே உதிராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சு, மீன் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க வெளியே. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. மீன் டேஸ்ட்டுமே இந்த மசாலாவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இப்போ நமக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.